இஸ்கசி நாமத்தினாலே இந்த காலை வேலையிலே வாழ்த்தையை ஆசிர்வதிக்கிறேன் பல ஆசீர்வாதங்கள் ஏன் தடையாகிறது யார் தடையாக இருக்கிறார் என்று பார்ப்போம் ஆறு நாளும் உன்னுடைய சுயவேளை செய் ஏழ நாள் பரிசுத்தமான ஓய்வுனாலே உன் வேலைக்கானாவது வேலைக்காக ஓய்ந்திருக்கிறேன் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமும் சொல்கிறது நாம் என்ன செய்கிறோன்னா ஒரு பரிசுத்த வேதாமத்தை வாசிக்கினால் அநேக பேர் சங்கீதம் நீதிமொழிகள் இதுதான் வாசிப்பாங்க அநேக பிள்ளைகிட்ட கேட்கறது உண்டு நீ வேதத்தை வாசிய இன்னைக்கு ஒரு வசன வாசனம் பார்த்தேன் இன்னைக்கு ரெண்டு வசனத்தை வாசித்தேன் இன்றைக்கி ஆண்டவடத்தை என்ன செய்யணும் அதே ஞாயிற்றுக்கிழமை போனால் ஒரு மூன்று மணி நேரம் கத்தருடைய ஆராதனை செய்து ஒழுங்கும் கெருங்குமா ஞானமாய் தேவனை ஆராதித்து வருகிறோம் ஆனால் மற்ற நாட்களிலே நம்ம தேவனை மறந்து விடுகிறோம் வேதத்தை குறைச்சி வாசிக்கிறோம் ஜபம் பண்ணுறது அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் வேதத்தை படிக்கிற மாதிரி மற்றும் உள்ள என்ன செய்கிறீங்கன்னா திருப்திப்படுத்திக்க ஆண்டு உறவு உன்னை முகத்தை பார்க்கல உன் இறுதி தெற்குழுக்க ஆராய்ந்து பார்க்கிறார் லேவியம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனம் வாசிங்க அவர்கள் தங்கள் சத்துருக்களின் தேசத்தில் இருந்தாலும் நான் அவர்களை நிர்மூலம் ஆக்கத்தக்கதாகவும் நான் அவர்களோடே பண்ணின என் உடன்படிக்கையை அபத்தமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன் நான் அவர்கள் தேவனாகிய கத்த ஒரு சத்துருக்கு தேசத்தினை வாழ்ந்தா கூட உன்னை நான் கைவிட மாட்டேன் உன்னை விட்டுவிட மாட்டேன் உன்னை மேன்மைப்படுத்துவேன் சகல காத்து உன்னை மேன்மை வைப்பேன் இப்ப நான் சொல்றேன் அப்பயே நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம இழக்கணும் மூன்று காரியத்தை நம்ம செய்ய போறோம் இன்றைக்கி பார்க்க போறோம் முதல் கத்தருடைய கட்டளைப்படி நம்ம செய்வதை ஆசிர்வாதம் லேவியாகும் இருபத்தி ஆறு மூன்றாம் வசங்க வாசிப்போம் நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்தால் வேதம் சொல் முழு மனதோடும் முழு பலத்தோடும் கத்தரை தொழுது கொள்ளுங்கள் அப்போ நம்ம என்ன செய்யறோன்னா கத்தருடைய கட்டளை கற்பனை மறந்து போய் விழுகிறோம் அதுதான் ஆசிர்வாத நம்ம இழக்கிறோம் அதே இருபத்தி ஆறு நாலு பதிமூணு வருஷம் வாசி நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன் பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும் தாட்ச பழம் பறிக்கும் காலம் வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்கும் விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை பறிக்கும் காலம் இருக்கும் நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன் தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக்கொள்வீர்கள் துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒளிய பண்ணுவேன் பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள் அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள் உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள் உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள் நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடமுண்டாகும்படி பழையதை விளக்குவீர்கள் உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன் என் உங்களை ஆரோசிப்பதில்லை நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் நீங்கள் என் சனமாய் இருப்பீர்கள் நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் மலை இருக்கும் பாதுகாப்பு இருக்கும் கனி இருக்கும் திருப்தி இருக்கும் சமாதானத்துக்கும் வெற்றி இருக்கும் பதினெட்டு விதமான ஆசிர்வாதத்தை கத்தருடைய கட்டளை கீழ்ப்படுந்து வேதத்தை வாசிக்கும் போது இந்த ஆசிர்வாதம் கத்திர மேல் கொடுப்பா ஆலயத்துக்கு போகல ஜபம் பண்ணலை ஒருவேளை என் பிள்ளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நான் என்ன பண்ண போகிறேன் என் பிள்ளை கூட இருக்க போகிறேன் என் மகனோடு இருக்கந்தான் அதே ஒரு வீக்கர் வழிபாடு தான் உன் மகனாலேயோ உன் சகோதரினாலேயோ உன் சகோதரனாலேயோ தேவாலயத்துக்கு போகிற காலியத்தை அவங்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தாவே அதே விற்கிற வழிபாடு தான் நீ கொலை செய்ய வேணாம் விவச்சனம் செய்ய வேணாம் பாம செய்ய வேணாம் ஞாயிற்றுக்கிழமை போனால் ரெண்டு வருமானம் வருது இதுதான் வாழ்க்கையிலே தேவடைய கட்டளையை மீறி நம்ம போனோன்னே நம்மளுக்கு சாப வரக்கு ஆசீர்வாதம் இல்லாத காரணம் தான் முதல் காரியம் பார்த்தோம் ரெண்டாவது காரியத்தை பார்ப்போம் செய்யாமல் போனால் ஆசீர்வாதம் இல்லை இருபத்தி ஆறு பதினாலு பாஞ்சு வாசி நீங்கள் எனக்கு செவி கொடாமலும் இந்த கற்பனைகள் எல்லாவற்றின்படி செய்யாமலும் என் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்மா என் நியாயங்களை ஆரோசித்து என் கற்பனைகள் எல்லாவற்றின் படியும் என் உடன்படிக்கையை நீங்கள் மீறி போடுவீர்களாகில் தேவன் ஆசிர்வாதத்தையும் வைக்கிறார் சாபத்தையும் வைக்கிறார் ஏதேன் தோட்டத்தில் இந்த கனியை புசித்தான் நீ சாகவே சாபாய் கற்றுடைய பிள்ளைகளுக்கு தீமை தேவன் கொடுத்திருக்கிறார் லேவியாவும் இருபத்தி ஆறு பதினஞ்சு முப்பத்தொம்பது வசனம் தயவு செய்து வாசிங்க எனக்காக உங்களுக்காக என்னென்ன சாபத்தை நம்ம பெற்றுக்கொண்டுகிறோம் மூன்றாவது காரியம் மனம் திரும்பினால் ஆசீர்வாதம் திரும்பவும் கிடைக்கும் இருபத்தி ஆறு நாற்பத்தி ஒன்னாம் வசங்களை வாசிப்போம் அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு விருத்த சேதனம் இல்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால் பெருமை தற்பெருமை இதை எல்லாத்தையும் மாத்தி நீ தெய்வ சமூகத்தில் நீ மனம் திரும்பும் உனக்கு பெற்ற ஆசீர்வாதங்களை தெய்வம் கொடுப்பா அதே இருபத்தி ஆறு நாற்பத்தி நாலாம் வசங்களை வாசிப்போம் அவர்கள் தங்கள் சத்துருக்களின் தேசத்தில் இருந்தாலும் நான் அவர்களை நிர்மூலமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களோட பண்ணின என் உடன்படிக்கையை அபத்தமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன் நான் அவர்கள் தேவனாகிய கத்தர் தேவன் சொல்லுறேன் சத்துருக்கு தேசத்துல இருந்தால் கூட உன்னை கைவிடப்பட மாட்டேன் வெக்கப்பட்டு போட மாட்டேன் தருத்திரம் செய்ய மாட்டேன் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஏனா மனத்தின் ஆண்டவரே நான் நாள் பாவியான மனச எனக்குள்ளார் எல்லா பாவக்கரை கழுவி எனக்கு சுத்த கொடுங்க சொல்லி நீ ஜபிக்கும் போது கத்தர் உன மேன்மைப்படுத்துவார் ஆசீர்வாதம் தடையாக இருக்க இந்த மூன்று காரியம்தான் இந்த மூன்று காரியத்தை ஆசீர்வாதத்தையும் வைத்திருக்கிறா சாபத்தையும் வைத்திருக்கிறா எப்படி ஆசீர்வாத பெற்றுக்கொள்ளணும் சாபத்தை எப்படி விளக்கணும் எது இருந்தா சாபமா இருக்கணும் தெல்ல தெளிவாக ஆண்டவர் கொடுத்துருக்குதா உன் கையில் இன்றைக்கு இத்தனை ஆண்டுகளாக உன் ஆசீர்வாதம் வெளியே போச்சா மனம் திரும்பு பாவத்தறிக்க செய் செய்ய சமத்தை காத்துரு நீ எழுந்தது யாவையும் ஏ திருப்பி கொடுப்பா கண்கள் முடிச்சு வைப்போம் அப்பா அறியாமல் செய்த பாவங்களெல்லாம் மன்னித்து ஆண்டவரே லேவியில் மூன்று காரியங்களே எங்களை கற்றுக் கொடுத்தீங்கப்பா அதே போல் പിളികൾ നന്മ തീമി അറിയ ഞാനത്തെ കൊടുത്ത് ഇത്തന ആണ്ട് ഇരുക്ക ആശീർവാദം എല്ലാം തടപ്ച്ചോ അതെല്ലാം നന്മയ്ക്ക് എതുവാന കാര്യങ്ങൾ മാറ്റി കൊടുങ്ങും